கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை புதிய நாள் புதிய காலை வேளைக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மை நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். You will keep in perfect peace him whose mind is steadfast because he trusted in you. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தரை நாம் உறுதியாய் பற்றி கொள்ளும் பொழுது ஆண்டவர் சொல்கிறார், நான் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வேன் என்று சொல்லி. சங்கீதம் ஒன்பது பத்து அதை சொல்லுகிறது. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். உம்மை நம்பியிருக்கும் பொழுது பூரண சமாதானம். கர்த்தரை நம்பியிருக்கும் பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லா தீமைகளுக்கும் மறைத்து காத்துக்கொள்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பூரண சமாதானத்துடன் காத்து கொள்ளுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தேவனை மாத்திரம் நம்பி இருக்கும் பொழுது அவருடைய விண்ணப்பத்தை ஒன்று நாளாகமம் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் அவள் யுத்தத்தில் தேவன் நோக்கி கூப்பிட்டு அவர் மேல் நம்பிக்கை வைத்தபடினால் அவள் விண்ணப்பத்தை கேட்டருளினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ரெண்டு நாளாகமம் பதிமூன்று பதினெட்டில் இஸ்ரவேல் புத்திரர் கத்த யூதா புத்திரரோ தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொண்டதினால் மேற்கொண்டார்கள். கர்த்தரை சார்ந்து கொண்டிருக்கும் பொழுது வெற்றியுள்ள வாழ்க்கையும் கர்த்தர் அந்த ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆனால் இதை தவிர மனிதரையோ ஆள்பலத்தையோ பணபலத்தையோ புஜபலத்தையோ நம்பும் பொழுது ஏசாயா முப்பத்தி ஒன்று ஒன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது, சகாயம் அடையும்படி இஸ்ரவேலுடைய பரிசுத்தரை நோக்காமலும் கர்த்தரை தேடாமலும் எகிப்துக்கு போய் குதிரைகள் மேல் நம்பிக்கை வைத்து ரதங்கள் அதை அநேகமாயிருப்பதனால் அவைகளை நாடி குதிரை வீரர் மகா பலசாலிகளாய் இருப்பதனால் அவர்களை நம்பிக்கொண்டவர்களுக்கு ஐயோ என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரை நம்புவோம், கர்த்தரை சார்ந்து வாழ்வோம். எரேமியா பதினேழு ஏழு எட்டு வசனங்களிலே எவ்விதமான ஆசீர்வாதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இந்த செய்திகளை நீங்கள் இன்னும் ஆழமாய் இன்னும் அதிகமாய் தெரிந்து கொள்ள விரும்பினால் இதே சேனலில் என்னுடைய வீடியோவாக அந்த யூடியூப் வீடியோவில் இருக்கிறது இந்த நாளுக்கான செய்தி என்று சொல்லி கேளுங்கள், ஆசீர்வதிக்கப்படுங்கள். கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டு அவருடைய வழியில முன்னேறி செல்வோம், ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெபத்தை யாரெல்லாம் கேட்கிறார்களோ ஒவ்வொருவரையும் தனித்தனியே ஆசீர்வதித்து வேண்டிய சுகத்தையும் பலனையும் கர்த்தர் கொடுத்து பூரண சமாதானத்துடன் காத்து கொண்டு பொல்லாப்புகளுக்கு தீமைகளுக்கு விலக்கி மறைத்து பாதுகாத்து கொள்ள பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தில் ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் பரிசுத்தம் உள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.